சென்னை முகப்பேறு அருகே உள்ள JJ நகரில் பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான edappadi k palaniswami பங்கேற்று சிறப்பித்தார். அப்போது பேசிய அவர், விடிய ஆட்சியில் கஞ்சா போதையால் பாலியல் வன்கொடுமை அதிகரித்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போய்விட்டதாக தெரிவித்தார்.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. கஞ்சா போதையில் தான் பல இடங்களில் பாலியல் வன்கொடுமை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பத்திரிகையை பார்க்கிறோம், தொலைக்காட்சி செய்தியை பார்க்கின்றோம். இந்த பாலியல் வன்கொடுமை நடைபெறுகின்ற இடமெல்லாம் இந்த கஞ்சா போதை ஆசாமிகளால் இந்த குற்ற நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. 20 நாட்கள் ஆகிறது. 20 நாள், கடந்த 20 நாட்கள் மட்டும் 6 பாலியல் வன்கொடுமை தமிழகத்திலே அரங்கேறியிருக்கிறது. எவ்வளவு மோசமான ஆட்சி என்பதை எண்ணி பாருங்கள். இந்தியாவிலேயே இப்படிப்பட்ட மாநிலம் எங்கேயுமே கிடையாது. சட்ட ஒழுங்கு சீர்கெட்ட மாநிலம் தமிழகம் என்பதற்கு இதுவே ஒரு எடுத்துக்காட்டு, இதுவே ஒரு சான்று. ஆக காவல்துறைக்கு சுதந்திரம் கிடையாது. இன்றைக்கு திமுக காரருக்கு ஏவல் துறையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற காட்சியை தான் பார்க்கின்றோம். இன்றைக்கு தமிழகத்திலே காவல்துறைக்கு சுதந்திரமாக நடவடிக்கை எடுக்க முடியாத காரணத்தினாலேதான் இன்றைக்கு குற்றச்செயலில் ஈடுபட்டுகின்றவர்களுக்கு எந்த ஒரு அச்சம் இல்லாமல் குற்றச்செயலில் ஈடுபட்டுகின்ற காட்சி தமிழகத்திலே காண முடிகிறது. அதனால்தான் தினந்தோறும் கொலைகள் அரங்கே இருக்கின்றன. இது கண்டிக்கத்தக்கது. இந்த ஆட்சி எப்பொழுது போகும் என்று மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, அரசியல் தலைவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கு திமுக கட்சியில கூட்டணி அங்கம் வகிக்கின்ற காங்கிரஸ் கட்சி திருநெல்வேலி மாவட்ட செயலாளர், அவர் பெயர் ஜெயக்குமார், அவர் மர்மமான முறையில் இருந்திருக்கிறார். இதுவரை கண்டுபிடிக்கவே முடியல. அப்படிப்பட்ட அரசாங்கம் தான் இந்த விடியா திமுக அரசாங்கம். அதோட இன்றைக்கு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் அவர் ஆம்ஸ்ட்ராங், அவர் படுகொலை செய்யப்பட்டு இன்றைக்கு எவ்வளவு நாள் ஆகியிருக்குது. தினந்தோறும் அவரை கண்டுபிடித்தேன், இவரை கண்டுபிடித்தேன், அவரை கைது செய்கின்றேன், இவரை கைது செய்கிறேன் என்று பத்திரிகை செய்திதான் வந்து கொண்டிருக்கிறீர்களே, உண்மை குற்றவாளிகள் யார் என்று இன்னும் முழுமையாக கண்டுபிடிக்க முடியாத ஒரு அவலநிலை இன்றைக்கு தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது. கட்சி தலைவர்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தான் இந்த விடியா திமுக ஆட்சி. ஆகவேதான் ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினர் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்டார்கள். அதை இந்த அரசு ஏன் செய்யவில்லை? மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, அரசியல் கட்சி தலைவருக்கும் பாதுகாப்பு இல்லை, காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை. அண்மையில் ஒரு ஆண்டுக்கு முன்பு என்று கருதுகிறேன், திருமதி கனிமொழி அவர்கள் ஒரு கூட்டத்தில், சென்னைக்கு அருகில் ஒரு கூட்டத்தில் பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த கூட்டத்திற்கு பாதுகாப்புக்கு சென்ற பெண் காவலர்களை இடுப்பு பிடிச்சுக்கிறாங்க. எவ்வளவு மோசமான ஆட்சி என்பதை பாருங்க. அவர் மீது 2 நாட்கள் வழக்கு பதிவே செய்யவில்லை. ஏன்னா அவர் திமுக கட்சி சேர்ந்தவர் என்ற காரணத்தினாலே 2 நாட்கள் வழக்கு பதிவு செய்யாம தாமதப்படுத்திய அரசாங்கம் தான் இந்த விடியா திமுக அரசாங்கம். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, காவல்துறையில் பணிபுரிகின்ற காவலருக்கு பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கு வழியிலே நின்று இன்றைக்கு மது அருந்தியவர்களை சோதனை செய்கின்ற பொழுது காவலர்களை தாக்கின்றார்கள். அதோட சென்னையில் ஒரு பகுதியில் ஒரு குற்றவாளியை பிடிக்க போகிறாங்க 4 காவலர்கள். கஞ்சா போதையில எகிரி எகிரி அந்த காவலரை அடிக்கிறாங்க. தொலைக்காட்சியில் வந்த செய்தி தான் சொல்றேன். எவ்வளவு மோசமான சம்பவம்.